Mahanadi new promo Kaveri Vijaya ஸ்டேஷனை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய், என்ன விஜய் இப்படி ஆயிடுச்சு? காவேரி நீ எதுக்காக இங்கே வந்த? நான் பார்த்து போயிடலான்றாங்க. இல்லை விஜய், நீங்கள் இப்படி ஒரு நிலைமையில இருக்கும் போது அதை பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருப்பேன்றாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நீ இருக்கிற வரைக்கும் என்னை வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியாது சரியா? அதனால நீ ரொம்ப கவலைப்பட வேண்டான்றாங்க. அந்த வெண்ணிலா என்ன நினைச்சாலுமே சரி அது நடக்காது காவேரி, ஏன்னா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ என்னை நம்பவில்லைன்றாங்க. கண்டிப்பா நான் உங்களை நம்புவேங்க, நானே உங்களை நம்பலைன்னா வேற யாரும் உங்களை நம்புவாங்க சொல்லுங்க, அது போதும் காவேரின்றாங்க. ஏய் தயவு செஞ்சுங்கிறது போச்சு, எனக்கு சொந்தமானவன்றாங்க. இங்க பாரு, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாவே இல்லையா வெண்ணிலான்றாங்க. அடுத்தவங்க புருஷன் மேல ஆசைப்படுறியே, இதை விட வேற கேவலம் வேற எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன்றாங்க. என்ன இந்த அளவுக்கு திமிரா பேசுற, பின்ன வேற எப்படி பேசணும்னு நீ சொல்ற, நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே அப்படிதான் இருக்குன்றாங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், கொஞ்சம் கூட கேட்காம உன்னோட இஷ்டத்துக்கு இப்படி எல்லாம் கேவலமா பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, எனக்கு என் புருஷன் விஜய் வேணும், என் விஜய் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சா ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு காவேரி வந்து ரொம்ப கோவமா வெண்ணிலா கிட்ட சவால் விட்டு வராங்க. வெண்ணிலா காவேரி பேசின விஷயங்களை கேட்டுட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் பரபரப்பான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.